ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் தோட்டத்துக்கு தான் போயிருந்தோம். தோட்டத்துக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏன் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக போகலன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு எக்குள் ஸ்டார்ட் பண்ணுறதால அவங்களுக்கு அந்த ஸ்கூல் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டியது, இந்த மாதிரி நிறைய கடைங்களுக்கு போக வேண்டியது இருந்தது, வெளியில் போகிறது. அப்புறம் அவங்க கூட நிறைய அப்பாயின்மெண்ட் இருந்தது, அதெல்லாம் போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்து தோட்டத்துக்கே போகல ஒரு வாரமாக. சரி சொல்லிவிட்டு எப்படியும் தக்காளிலாம் நிறையா பழுத்திருக்கும்னு தெரியும், சரி போய் இன்றைக்கி எல்லாத்தையும் பறிச்சுன்னு வரலான்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போனோம்.
ஐயோ மகதியாக இருந்துச்சு.
போய் பார்த்தா ஃபுல்லாக தக்காளி எல்லாம் பழுத்து நிறையா தக்காளி கீழே கொட்டியிருந்தது.
அவரைக்காய் இல்லை.
நிறைய தக்காளி வந்து நத்தைங்கெல்லாம் சாப்பிட்டுடுச்சுங்க. சரி நத்தைங்களுக்கு சாப்பிட்டது போக மீதியெல்லாம் நம்ம பறிச்சுன்னு வரலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா வந்து இது நான் பறித்தது வந்து எங்கள் பக்கத்து வீட்டு தோட்டத்தில், அவங்க வீட்டில் நிறைய வச்சுருக்குறாங்க. நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து ஃபுல்லாக பாதி இடம் ஃபுல்லாக அவங்க புதினா போட்டு வச்சுருக்குறாங்க. அவங்க தான் சொல்லிட்டாங்க, எப்போ வேணுமோ வந்து உங்களுக்கு வேணுன்றப்ப நீங்கள் பறிச்சுக்கோங்க அப்படின்னாங்க.
ஐயோம்மா எனக்கு இடுப்பு வலிக்குது.
சரி நம்ம பக்கத்து வீட்லேயும் அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் தேவைன்னு சொல்லிட்டு புதினா அவங்கக்கிட்டேருந்து பறிச்சுக்கணும். அப்புறம் இந்த தக்காளி செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னமோ பல்பு செடியில் ஃபுல்லாக பல்பு தொங்குற மாதிரி மஞ்சள் கலரில் அந்த தக்காளி பழுத்து இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே. ஃபுல்லாக ஒரு வாரமாக போகலையா, அதனால் அந்த செடி ஃபுல்லாக தக்காளி பழம்தான். அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது எங்களுக்கு. சரி அதையும் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே பறித்தோம் தக்காளி. இன்னைக்கு பறித்தது மட்டுமே கிட்டத்தட்ட எப்படி ஒரு 10 கிலோ தக்காளி இருக்கும்னு நினைக்கிறேன். கம்மியாக சொல்கிறேன்னா அதிகமாக சொல்கிறேன்னு தெரியல, கிட்டத்தட்ட அப்படி இருக்கும். என்னோட இதுக்கு அப்படி இருந்தது பார்க்க. ஃபுல்லாக தக்காளி எல்லாம் நல்லா பழுத்து இருந்தது. கை வச்சாலே வந்தது, அந்த அளவுக்கு பழுத்து இருந்தது தக்காளிலாம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஆசையாகவும் இருந்தது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
எல்லாம் பழுத்து கீழேயே கொட்டின்னு இருக்குது.
லூசு தவளா போனா அது அடியில ஒரு சின்னதா அந்த குட்டி தலைக்காணி மாதிரி இருக்காது. அங்க அங்க விற்கும் அந்த இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. அவனை தூக்குற மாதிரி இப்ப. தூக்குறான் அம்மா.
இந்த பாவக்காய் செடியில் பாவக்காய் காய்க்கலை காய்க்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரே ஒரு பாவக்காய் மட்டும் நல்லா பெருசாக காய்ச்சிருந்தது. 3 பிஞ்சு தான் வச்சுருக்குது, மீதி எல்லாம் பூக்குது, பூவெல்லாம் கீழே கொட்டிக்கிச்சு. இப்போ வந்து இந்த மூணே மூணு பிஞ்சு தான் வச்சுருந்தது. சரி அதை இன்னும் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 2-3 நாள் சென்று பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுட்டோம். சரி இருந்த தக்காளியெல்லாம் பறிக்கலாம். இந்த தக்காளி வந்து பேர் பார்த்திங்கன்னா சாக்லேட்டு செடி இது பேர். நானே இப்போ தான் பார்த்தேன், ஒரு வீடியோவில் பார்த்தேன். அவங்க வந்து பறிச்சுன்னு இருக்கக்குள்ள சொன்னாங்க இது பேர் சாக்லேட் செரின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்மளுக்கே இதோட பேர் தெரியுது. இந்த மாதிரி ஒரு ஒரு தக்காளிக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குதுன்னு யார் தான் இந்த பேர்லாம் கண்டுபிடிச்சாங்க, யார் தான் இந்த தக்காளிக்கு இந்த பேர்லாம் வச்சாங்கன்னு தெரியல. நம்ம ஊரில் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நாட்டு தக்காளி, அப்புறம் வந்து பெங்களூர் தக்காளி, அந்த ஜாம் தக்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் எனக்கு தெரிஞ்சது. இந்த மாதிரி இத்தனை வெரைட்டி தக்காளிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. இங்கே வந்து தான் இவ்வளோ தக்காளி வெரைட்டி நான் பார்க்குறேன். இது நம்மக்கிட்ட இருக்கிறது கூட கொஞ்சம் தான், இன்னும் இதோட நிறையாவே இருக்குது தக்காளிங்க, விதவிதமாக இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இது ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்து போட்டது. ஆனால் இது பார்த்திங்கன்னா இங்கே காய்க்கக்குள்ளே செரி தக்காளி மாதிரி தான் காய்க்குது. ஏன்னு தெரியல, குட்டி குட்டியாக தான் காய்க்குது. தெரியல எதுக்குன்ட்டு, இவ்வளோ சின்னதாக தான் காய்க்குது. ஐயோ இந்த தக்காளி நான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்களா, கீழே ஃபுல்லாக ஏ செடியில் இருக்கட்டும். இது என்ன
ஏய், யாரும் அது என் பாட்டுக்கு எதை பாட்டு பாக்குது?
வேறு எங்கே இருக்குது? எல்லாம் பாரு. இந்த செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பால்கனிலேருந்து எடுத்துன்னு வந்து வச்ச செடி தான். இப்போ தான் எல்லாத்துலேயுமே காய் வச்சுருக்குது, இன்னும் பழுக்க ஆரம்பிக்கல. சரி பழுக்கட்டும்ன்ட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் இந்த அவரைக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அவரைக்காய் இருந்தது, எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நிறையா வந்து பூ வச்சுருக்குது. இதுக்கப்புறம் காய்ச்சாதான் உண்டு அவரைக்காங்களாம்.
ஃபுல்லாகவே இது பால்கனியில் இருக்கக்குள்ளே இந்த செடிங்க கொஞ்சம் கூட காய்க்கவே இல்லை. பூ பூத்து பூத்து கொட்டின்னு தான் இருந்தது. ஆனால் இங்கே வச்சதுக்கப்புறம் இப்போ எல்லாமே நல்லா வந்து காய் வர ஆரம்பிச்சிது. அப்புறம் சோளம் செடியில் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, என்ன சோளம் வச்சு ஒரு பிரயோஜனமே இல்லை, இவ்வளோ பெருசாக வளர்ந்தது தான் சோளமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா செடி உள்ளே வந்து 2 செடியில் வந்துருக்குது, சோளம் இருக்குது, நல்லாவே இருக்குது.
ரெண்டு சோளம் வந்திருக்குது. இதெல்லாம் நான் யூடியூப்ல போடுறேன்னா எப்படி இருக்கும்? சௌபர்ணிகா பார்த்து சிரிச்சுன்னு கிடக்கும்.
கொட்டக்கலக்கி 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 கொட்டக்கலக்கி.
நிறைய தக்காளி வீணா போயிருக்குது.
அது
நிறைய தக்காளி வீணா போயிடுச்சு.
வீணா போன தக்காளியாக இருந்தாலும் பரவாயில்ல. எப்படி
அங்கே பாருங்க ஒரு தக்காளி, அந்த தக்காளி விட்டு வந்துக்கிறேன் பாருங்களேன் செடியில். அது என்னன்னு திருப்பி பாருங்களேன் அந்த தக்காளியை பின்பக்கம் அடியில்
இவனா அடியில் ஏதோ பச்சையாகிறானே.
பச்சையா இல்லை?
என்னடி இது? நல்லா தாங்க தக்காளி, அது கலர் அந்த மாதிரி ஆகுது.
இல்லை இல்லை இல்லை, தக்காளி வீணாயிடுச்சு. ஐயோ முடு இடுப்புலாம் வலிக்குது எனக்கு.
இடுப்பு தான் வலிக்குதா? வலிக்குதான்.
நம்மளுக்கு இந்த தக்காளியை பறிக்கவே இடுப்பு வலிக்குது. விவசாயிங்கெல்லாம் எவ்வளோ தக்காளியை பறிக்கிறாங்க.
விவசாயி விவசாயி. ஏன் இங்க பாரு, இங்க பாரு. நானும் தான் பேசினே பிரிச்சுன்னுக்கிறேன். நான்லாம் சைன். அப்புறம் என்ன பண்றது? ரொம்ப நேரம் போயிட்டு ஒன்று ரெண்டு அடி லைட்டாக அப்படியே கை கட்டி வந்து பிரிச்சுன்னு வந்துடுவேன். அடே அசோக், எப்படி நீ என் வீட்டை இடிச்சு அப்படின்னு ஒரு டைலாக் வரும் தெரியுமா? அண்ணாமலை படம் பார்த்ததில்ல நீ? வேஸ்ட்டு நீ. அண்ணாமலை படம், அண்ணாமலை படம் பார்த்ததில்ல. அண்ணாமலை அண்ணாமலை
மாதிரி தான் என்னோடய வீட்டுக்காரங்க கூட இருந்தால் நம்ம மனசு சிரிச்சுனே இருக்கலாம். ஏதாவது ஒன்று பேசின்னு பாட்டு பாடின்னு ஏதாவது அவங்க ஒரு லிரிக்ஸ் எழுதுனா இவர் ஒரு லிரிக்ஸ் எழுதி இவர் ஒரு பக்கம் தனியாக பாடின்னு இருப்பார். அதெல்லாம் கேட்டு நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். இந்த மாதிரி தான் ஊரில் இருக்கிற யாருக்காவது ஃபோனை போட்டு நாங்கள் மனம் பேசின்னு ஜாலியாக அப்படியே தெரியும்.
நான் பண்றதெல்லாம் அந்த மாதிரி.
நான் ஆடவில்லை அம்மா தசையாடுது, என் வாய்க்கு வேலை கொடுத்து விட்டால் எல்லாமே ஆடுது.
இந்த செடியை பார்த்தா தான் அவ்வளோ இதுவாக இருக்குது. அப்படியே தக்காளி தக்காளி பழுத்துக்கிற மாதிரி இல்லை, பல்பு அங்கங்கே தொங்குற மாதிரி இது லைட்டு.
போட்டாரா வீடியோல போட்டாரு, தக்காளி தொங்குற மாதிரி இல்லையா?
நான்
நீங்களே பாருங்களேன், அந்த மாதிரி தானே இருக்குது. என்னோடய வீட்டுக்காரர்கிட்ட சொன்னால் ஒத்துக்க மாட்டார். நான் வந்து வீடியோக்காக அப்படி சொல்கிறேன்னு சொல்கிறாரு. அழகாக செடி ஃபுல்லாக மஞ்சள் கலரில் இந்த சீரியல் பல்பு தொங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. யாராவது அவருக்கு சொல்லி புரிய வைங்களா. நான் சும்மா வீடியோக்காக சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது? நான் செடியில் எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது. செடி ஃபுல்லாக மஞ்சள் கலரில் அழகாக அந்த சீரியல் பல்புலாம் குட்டி குட்டியாக தொங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதை தான் நான் சொன்னேன். அதை சொன்னால் இவர் ஏற்றுக்க மாட்டுறாரு. நான் என்ன பண்ணுறது? யாராவது சொல்லுங்களேன், சொல்லி அவருக்கு புரிய வைங்களேன். இன்னும் ஒரு மாதமோ இல்லை ஒரு மாதம் இல்லை, இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ தெரியல இந்த செடிங்களோட வாழ்வுலாம் வந்து. ஏன்னா குளிர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி இப்போல்லாம் லைட்டாக குளிர் ஆரம்பிச்சிச்சு. வெயில் அடித்தாதான் இந்த தக்காளிலாம் வந்து பழுக்கும். இப்போ ஆல்ரெடி குளிர் ஸ்டார்ட் ஆனதால் இதுக்கப்புறம் செடிங்களோட இது வந்து முடிய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி வந்து எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து தக்காளி செடியெல்லாம் பிடுங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எங்ககிட்ட தான் கொஞ்சம் நல்லா பழுத்துன்னு இருக்குது இப்போதைக்கு. இதுக்கப்புறம் பார்ப்போம். ஆல்ரெடி இந்த kale, இந்த ஷூ ஃப்ரீஸ், இந்த கீரை வந்து நான் வீட்டில் வந்து விதை போட்டு வச்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக வளர்ந்துருக்குது. அதுதான் வந்து குளிருக்கு வச்சா தாங்கும் நல்லா. அது வந்து நம்ம போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து விதை போட்டு வளர வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி செடிலாம் அவ்வளோதான் முடிஞ்சிடும். நம்ம இதுக்கப்புறம் பிடுங்கி தான் போட்டாகணும். ஆனால் கத்திரிக்காய் வந்து நான் ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிறேன் அது மாதிரி செய்யலான்ட்டு. கத்திரிக்காய் செடி வந்து நான் நிறையா வீடியோவில் பார்த்தேன்.
ஏய் அசோக்,
கத்திரிக்காய் செடி வந்து ஒரு வருஷம் கூட தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து கத்திரிக்காய் செடியெல்லாம் வந்து பிடுங்கி ஜாடியில் வச்சு வீட்டு உள்ளார எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம், நம்ம வளருதா என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவில் இருக்கிறோம்.
பிரிக்கிறேன் பிரிக்கிறேன்,
பார்ப்போம், அந்த மாதிரி செஞ்சு பார்த்தா எப்படி இருக்குது, அது சக்ஸஸ் ஆகுதான்னு பார்க்கலாம்.
கத்திரிக்காய் பிரிச்சுட்டு வரேன்.
பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறோம் நாங்கள்.
ஒன்னு நினைச்சேன் பாட்டு படிச்சேன் கொரோனா காணா. என்னடி புட்டு புட்டு எடுத்துக்கோங்க. என்னடி பிக்கிற?
முள்ளு குத்துது.
என்னடி அறுவடை பண்ணிடுவா?
எதை
மிளகா தான் கை உருத்துது.
கையை உறுத்தும் உங்களுக்கு. இந்தாங்க இதை வைங்க. இந்தாங்க இந்தாங்க. ஐ மிளகா பிரிக்காதீங்க.
பெருசு பெருசாக இருக்குது மிளகா. என்னடி கொஞ்சம் பெருசு வேணான்ற நீ பிரிக்கிற பண்ணிய
நான் பெரிப்பேன், உங்களை தான் பெரிக்க வேணான்னு சொன்னேன்.
ஒன்று கூட விடாம போய்
இந்த செடியெல்லாம் இப்போதான் பூவே வருது.
அவ்வளோதான். வெள்ளரி இதான் முடிஞ்சிச்சு பாருங்க செடிங்க. குளிர் வந்தோடனே செத்துருவானுங்க என்ன பசங்க. இப்போ எனக்கு விதைக்கு விட்டுலாமா?
ஒரு வெள்ளரி பிஞ்சு விதைக்கு விட்டு வச்சிருந்தேனே, கீழே கீழே ஒன்று பழுத்து போயிருக்குது பாருங்க.
இதோ அங்கே தொங்குது பாரு முனையில். எங்கே போயிட்டு இருக்குது? எங்கே போயிட்டு இருக்குது?
இந்தாங்க.
எங்கே போயிட்டு இருக்குது? இலையோட பிரிப்பா அப்படியே.
பெரியப்பண்ணா
ஏன்டி இலையோட பிரிக்கிற? ஒழுங்கா பிரி. பெரிய தக்காளிக்கு ஒன்றுமே இல்லை. முடிஞ்சிச்சா பெரிய தக்காளி கதை? நான் என்ன காய் இருக்குது, காய் இருக்குது நிறைய.
இரு, இப்போதானே பறிச்சுக்கிறேன்.
நான் மட்டும் தோட்டத்துக்கு வந்தேன்னா நான் மான்னு கம்முன்னு என்னோடய வேலையை பார்த்துட்டு நான் போயினே இருப்பேன். இவரை மட்டும் கூட கூட்டின்னு வந்தால் ரெண்டு பேரும் தோண தோண ஏதாவது பேசின்னு ரெண்டு பேரும் ஏதாவது இது நீ இப்படி பறிக்காத அப்படி பறிக்காத ஏதாவது சொல்லின்னு இதே மாதிரி தான் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுனே இருக்க வேண்டாம். சண்டைனா சும்மா விளாட்டுக்கு அந்த மாதிரி பண்ணின்னு இருப்போம்.
மாதிரி எதோ கம்முன்னு இருக்கிற நீ செடி விட்டுறாத. எவ்வளோ பூ பேர் பேர் இந்த ஒரு செடி என்ன ஒரு கையில் பிரிக்காதடி, ரெண்டு கையில் பிடிச்சின்னு பீடி. திரும்பவும் பூ பிக்கிறடி நீனு. ரெண்டு மூணு செடிக்கு இவ்வளோ முளைக்க கொடுக்குதுன்னா நம்ம அடுத்த தடவை நிறைய செடி வச்சுன்னா இன்னும் நிறையா வரும்னு நினைக்கிறேன்.
நம்ம இந்த இங்கே நடுவில்
ஆ பண்ணு வச்சு பூ.
6 வச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
ரெண்டு செடிக்கு தான் காய்க்குது.
இங்கே பாருங்கள், போட்ட கீரை விதெல்லாம் அழகாக குட்டி குட்டியாக முளைச்சி வந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் இது குட்டியாக இருக்கக்குள்ளேயே பிடுங்கிடணும். இதுக்கப்புறம் வளராது, வளராது, குளிர் வந்துடுச்சு, வளராது இதுக்கப்புறம். அப்புறம் கொத்தமல்லி போட்டு வச்சுருந்தோம், அதுவுமே சூப்பராக வந்துச்சு.
இது ரெடி ஆயிடுச்சு. இது பறிச்சிடலாம். இது அதுவே வந்துடுச்சு.
உங்களால் புதினா பிஷிங் பண்ண முடியும்.
ம்.
இது எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு தெரியல. எதில் வச்சுக்கிட்டேன்?
எது?
இது ரொம்ப பழம். இது ஏதாவது ஒழுங்காக வச்சு எடுத்துன்னு போனால் தான் இதை எடுத்துன்னு போக முடியும். என்னமோ வளர்ந்துக்குது. என்னது ரொம்ப நல்லா வளர்ந்துக்குது.
ஆ,
எது பிச்சலன்னா இதெல்லாம் இந்த சைஸில் வளர்றது தான் உங்களுக்கு பெருசாலாம் ஆகாது. அதில் ஒன்று வருது பாரு, மஞ்சள் கலரில் ஒன்று வருது பாரு.
அதான் மஞ்சள் கலர்ல வந்து தான் அதுக்கப்புறம் அது இந்த கலர்ல மாறுது இது. ம்.
கீழே ஒன்று வச்சுருக்கேன். கொத்தமல்லி பற்றி நீ போட்ட விதை ரொம்ப நாள் கழிச்சு வந்துக்குது. இப்போ இந்த இங்கே தண்ணி
ஆஹா, எது? அது அந்த இடத்துல தண்ணி இல்லாம அது வளரல.
தண்ணி ஊற்றினோடனே வந்துச்சு. நீங்கள் கொத்தமல்லி தான் இது.
ஆமா,
கொத்தமல்லி எது கொத்து கொத்தாக்குது? திறந்து விட்டு வந்தா மூடி விட்டு வந்தியா?
மூடிட்டான்.
பறிச்சோம் இல்லைங்களா, இந்த கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம முருங்கைக்கீரை மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நாங்கள் முன்னவே கடையில் வாங்கக்குள்ளே நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். 5 இலை தான் வச்சுருக்கோம். 5 இலை வச்சு 3 யூரோ இந்த கீரை கடையில் விற்கும். நாங்கள் கடையில் முன்னெல்லாம் சரி நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவோம். 5 இலை வச்சு 3 யூரோ விற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி எங்கள் வீட்டுக்காரர் வா கிளம்பலாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி கொஞ்சம் காசரைக்கீரை அதை பறிச்சிக்கலான்னு பார்த்தா நான் ரொம்ப இல்லை முத்தலை சரி சொல்லிட்டு விட்டுடாச்சு. சரி இன்னைக்கு வரைக்கும் இது பண்ணதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் இது வந்து பெச்சிரோன்னு சொல்லுவாங்க இங்கே ஃப்ரெஞ்சில், பூசணிக்காய், அந்த பரங்கிக்காய் அந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் இந்த கீரை, ஒரே ஒரு cucumber லாம் ரொம்ப அறுவடைலாம் முடிஞ்சிச்சு cucumber. அப்புறம் ஒரு cucumber தான் இருந்தது cucumber. அப்புறம் இந்த பீன்ஸ், இது பீன்ஸு வகை பீன்ஸு தான்.
கவியரசன் இல்லை.
ஆனால் இது வந்து ஒரு மாதிரி தட்டையாக கொஞ்சம் தட்டையாக இருந்தது. ஆனால் நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டும் பீன்ஸ் மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது அது. அப்புறம் சொரக்காய் ஒன்று இருந்தது, அதை பறிச்சுக்கினாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரம்போஸ்னால் அது என்னது ராஸ்பெரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய தக்காளி, அப்புறம் இந்த கீரை, அப்புறம் புதினாவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கணும்.
இதை கழுவிட்டா இல்ல
எடுத்துன்னு போயிட்டு அதான் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் என்னோடய பொண்ணோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்கு, அப்புறம் எங்கள் வீட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தோம்.
அந்த ஆயிட்டு ஒன்று கொடுத்துடலாமா? தக்காளியும் தான் இதையும் தான் இதில் ஒன்று எடுத்துன்னு போய் கொடுத்துடலாமா? ஏன்னா அவங்களாம் சாப்பிட்றவங்க.
எல்லாருமே சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு அசோசியேஷனில் இருக்கிற பாட்டி அவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்தோம். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இவ்வளோ சூப்பராக இருக்குது தக்காளி, நீ ஏன் வந்து விற்கக்கூடாது இதை, எதுக்கு நீ எல்லாருக்கும் சும்மா கொடுக்குற, ஏன் நீ விற்றுடு, இந்த மாதிரி தக்காளிலாம் கிடைக்கவே கிடைக்காது, இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு வந்து இந்த மாதிரி தக்காளி சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது, அதனால் நீ அடுத்த தடவைலேருந்து என்கிட்ட எடுத்தாந்து கொடு, நான் வந்து காசுக்கு வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
இல்லை இல்லை வேணாம், நான் காசுக்கெலாம் கொடுக்க மாட்டேன், நான் சும்மாவே எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். தக்காளிலாம் பறித்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே எடிட் பண்ணி நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். அதனால தான் எல்லோரும் சொன்னதை கேட்டுட்டு உங்ககிட்டயும் சொல்கிறேன். எல்லாத்தையும் பறித்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா என்னோடய வீட்டுக்காரங்க அப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்தாங்க. உடனே வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். சரி சொல்லிவிட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.